Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
No recovery post retirement ஒரு கீ ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஹைகோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஊழியர் வந்து ரிட்டையர் ஆகுறாரு. ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து ப்ரொமோஷன் சில அமௌண்ட் வந்து சேங்ஷன் ஆயிருக்கு. பட் அது வந்து லீகலாக நடக்குது. பட் அது அவங்க தவறுதலாக கொடுத்துட்டேன்னு சொல்லி ரெக்கவரி பண்ண வராங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸில் என்ன நடந்தது, ரெக்கவரி பண்ணாங்களா இல்லையா? ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய ஒரு ரிட்டையர்டு பர்சனுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். ஸோ இந்த கேஸில் என்னெல்லாம் நடந்திருக்குன்ற ஒரு கீ ஹைலைட்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். எப்பவுமே வந்து ஒரு கீ ஹைலைட்ஸ் மட்டும்தான் வந்து எல்லாருக்கும் புரியணுன்றதுனால கேப்சர் பண்ணுறோம். ஸோ என்டையர் ஜட்ஜ்மெண்ட் நிறைய மேட்டர்ஸ் இருக்கும். இதில் என்ன வந்து கீ மேட்டர்ஸ்ன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரெஸ்பாண்டன்ட் வந்து Shri K Narayanamoorthy, retired postal official. இவருடைய சர்வீஸ் காலத்தில் duty during the service details வந்து பார்த்தீங்கன்னா served as higher selection grade one, H S G one ஷார்ட்டாக சொல்லுவாங்க, assistant post master from May twenty to June thirty two thousand six. இப்போது டிஸ்பியூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கிட்ட கொடுக்கப்பட்டிருந்த இவருக்கு என்னெல்லாம் வந்து கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ப்ரொசீடிங் வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா போஸ்டல் டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த post retirement for alleged over pay due to dis discrepancies in pay fixation under T B O P and B C R schemes. இந்த ரெண்டு ஸ்கீமில் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இந்த நாராயணமூர்த்தி அவர்களுக்கு ஒரு சில பே ஃபிக்சேஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஓவர் பேமெண்ட் பண்ணிட்டோம் பை மிஸ்டேக்கா, பட் அதனால் வந்து இந்த பர்டிகுலர் அமௌண்ட் அவருக்கு என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நாங்கள் ரெக்கவர் பண்ணுறோம். ஸோ அவர் வந்து இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிபுனல் கேட் சொல்லக்கூடிய ட்ரிபுனலுக்கு வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. இந்த கேஸ் வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கக்கூடிய கேஸு. இந்த கேஸை போட்ட நபர் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டு, இதுக்கு ரெஸ்பாண்டாக இருக்கக்கூடிய நாராயணமூர்த்தின்ற பர்சன் ரிட் பிட்டிஷன் வந்து ஹைகோர்ட்டில் பாஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து CAT Central Administration Tribunal for central கவர்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடிய அந்த ட்ரிபுனலில் ஃபஸ்ட்டு இந்த கேஸை வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. அங்கே வந்து நாராயணமூர்த்திக்கு சார்பாக தான் அந்த தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பட் அது எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அப்பீலுக்கு வராங்க. அப்போ வந்து அப்பீலுக்கு வரக்கூடிய பர்சன் பிட்டிஷனராக இருப்பாங்க, அப்பலண்ட்டாக இருப்பாங்க, ரெஸ்பாண்டண்ட்டாக இந்த நாராயணமூர்த்தி அவர்கள் இருக்காங்க. இப்போ ஹைகோர்ட்டு தான் இந்த கேஸை வந்து திரும்பவும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க டியூ டு அப்பீல். இதில் வந்து லீகல் ப்ரொசீடிங் என்னென்ன இருக்குன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இனிஷியலாக சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரிபுனல் கேட்டுக்கு வந்து இந்த கேஸ் இனிஷியலாக வருது ரெண்டாயிரத்தி ஏழில். அப்போது வந்து மூர்த்தி தான் சேலஞ்ச் பண்ணுறாரு. இந்த ரெக்கவரி ஆக்ஷன் வந்து அவருக்கு நோட்டீஸ் வந்திருக்கும் இல்லையா, இந்த ரெக்கவரி ஆக்ஷன் வந்து எனக்கு போடப்பட்டிருக்கு, இந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட எல்லாமே நியாயமாக போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து வழங்கப்பட்ட அமௌண்ட், அது அவங்க தவறுதலாக குறிப்பிடுறதோ இல்லை அது வந்து அதிகபட்சமாக இவர் குறிப்பிடுறதோ ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் வந்து எனக்கு என்னென்னலாம் ரெக்கவரி கொடுக்குறாங்களோ அது எல்லாமே ரீஃபண்ட் பண்ணணும். ஃபர்தராக எனக்கு வர வேண்டிய அமௌண்ட்டையும் அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து அவருடைய கிளைம். கேட்டோம் என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கை விசாரித்து அவருக்கு ஃபேவராகவே டைரக்ட் பண்ணுறாங்க, கேஸை வந்து ஜட்ஜ்மெண்ட் வழங்குறாங்க. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேயும் அவர் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஃபர்தர் அவருக்கு என்னென்னலாம் வரணுமோ இந்த வழக்கை அப்பீல் கொண்டு போய் தான் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் சேலஞ்ச் பண்ணுறாங்க கேட்டோட decision. So lower court CAT Central Administration Tribunal இந்த வழக்கை டிசிஷனை பேஸ் பண்ணி ஹை கோர்ட்டுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த பர்டிகுலர் கேஸில் நடக்கக்கூடிய மேட்டர். அப்போது அவங்க போட்ட ரிட் பிட்டிஷன் நம்பர் தான் ஸோ இந்த கேஸ் நம்பர் நம்ம பார்க்குறோம். இப்போது ஹைகோர்ட்டோட ஃபைண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா entitlement to pay during officiation. So ஒரு பர்சன் அஃபிஷியலாக இருக்காரு, அப்போது வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட higher pay scale during H S G one கிரேடில் என்னெல்லாம் அமௌண்ட் கொடுத்தாங்களோ அது வந்து சரிவர கொடுத்துருக்கா. அப்போது அப்சர்வேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு தெரிய வருது அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே correct. Recovery recovery of allegation over pay. அப்போது இந்த பர்டிகுலர் அமௌண்ட் வந்து ரெக்கவரிக்கு பண்ணி ஆகணுமா இல்லை வேண்டாமான்றது தான் அடுத்த கொஷின். அப்போது லெஜிட்டிமேசி, ஒரு பர்சனுக்கு வந்து உண்மையாகவே வழங்கக்கூடிய அமௌண்ட் நியாயமாக வழங்கப்பட்டிருக்கு, ஃபிக்சேஷனில் எந்த ஒரு எரரும் இல்லை, பக்காவாக இருக்குன்னு சொன்னால் அப்போ எதற்காக வந்து அதை ரெக்கவரி பண்ணும்? அப்போ ஃபைனாலிட்டி ஆஃப் ப்ரீவியஸ் ஆர்டர், அப்போ ப்ரீவியஸாக கேட் கொடுத்த அந்த பர்டிகுலர் ஆர்டரையே இவங்களும் வந்து ஃபிக்சேஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த பர்சன் கிட்டேருந்து எதுவும் ரெக்கவரி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்து final judgment. So high court dismissed the postal department writ petition. So postal department போட்டு அந்த ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஏற்கனவே கேட்டோட டிசிஷனை அப்ஹெல்ட் பண்ணுறாங்க இன் ஃபேவர் ஆஃப் நாராயணமூர்த்தி. அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ரெக்கவரி பணமும் வர வேண்டிய பணத்தையும் அவருக்கு செட்டில்மெண்ட் பண்ண சொல்கிறாங்க. Reaffirmed the principle of fairness in recovery and adherence to the prior rule. ஏற்கனவே என்ன ரூல் அவருக்கு போட்டிருக்காங்களோ கேட்டு அதையே வந்து கொடுக்க சொல்கிறாங்க. இப்போது நிறைய நபர்கள் வந்து ரிட்டையர்டு பர்சன், ஒருவேளை அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பர்டிகுலர் நியாயமான சலுகைகளோ ஓவர் டியூ இருந்தாலோ கூட இந்த கேட் மூலியமாக அவங்களுக்கு வந்து தீர்வு காண முடியும். ஏன்னா because வந்து சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரிபியூனல் யாரெல்லாம் சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிறாங்களோ அவங்க எல்லாமே இந்த பர்டிகுலர் கோர்ட்டில் வந்து கேஸை வந்து ஃபைல் பண்ணலாம். ஒருவேளை இந்த கேஸ்லேயே இருக்க மாதிரி ரெக்கவரி ஆப்ஷன்ஸ் வந்துருந்தா அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இங்கே ரெக்கவரி பார்த்தோம். பட் இந்த சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரிபியூனல்னு ரெண்டுமே நடக்கும். பர்டெய்னிங் டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்டாஃப், போஸ்டலாக இருந்தாலும் சரி, ரயில்வேஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு சில டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும்போது அண்டர் கேட்குள்ளே யார் யாரெல்லாம் வருவாங்களோ ஸோ அந்த நபர்கள் வந்து இந்த வழக்கை வந்து கேட்டில் வந்து தொடரலாம். ஸோ அதற்கான ரெசல்யூஷன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.